பாருங்க, ஒரு கோழி குஞ்சு அப்படியே குஞ்சு அப்படியே வெளியே வருது பாருங்க, முட்டை விட்டு. இயற்கையினுடைய படைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது குறிப்பிட்ட நாள் ஆச்சுன்னா அது முட்டையிலிருந்து குஞ்சு வெளியே வந்துடுது. அதே மாதிரி எல்லாமே மனுஷனாகட்டும் மாடு எல்லா உயிரினங்களும் இப்படி தான். அற்புதமான ஒரு படைப்பு. பாருங்க, கோழி அந்த பக்கம் படுத்துருக்குது, அது பாட்டுக்கு அப்படியே குஞ்சு பொரிச்சு அப்படியே வெளியே வருது பாருங்க. என்ன ஒரு இயற்கையினுடைய படைப்பு. பட பா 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 ஆ பா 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 வாடா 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 பா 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 பா. எப்படி பாருங்க. பா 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 பா. எந்திரி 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 எந்திரி. ஆ, very good very good very good. Ah, super super. ஆ வாடா வா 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 வா. நீ போய் பாரு, வா குஞ்ச பாரு, அதெல்லாம் பார்த்துறாத. வா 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 நூறு வா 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 வா. எந்திரி எந்திரி எந்திரி. வா போ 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 போ.